வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். எர்ணாவூர் சுனாமி குடியிருப்பு போலீஸ் பாய்ஸ் கிளப்பில் மாணவர்களுக்கு வை. ம. அருள்தாசன் ஏற்பாட்டில் இலவச சிலம்ப பயிற்சி. திருவொற்றியூர் எர்ணாவூர் சுனாமி குடியிருப்பில் செயல்படும் போலீஸ் பாய்ஸ் கிளப் மூலம் ஏழை மாணவர்களுக்கான இலவச மாலை நேர பயிற்சி வகுப்பில் படித்து வரும் மாணவர்களின் கல்வி கற்பித்தலை உற்சாகப்படுத்தும் நோக்கில் இன்று ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எண்ணூர் காவல் ஆய்வாளர் சந்திரமோகன் தலைமை மற்றும் உதவி ஆய்வாளர் வீரக்குமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அங்கு பயிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு தினம்தோறும் சத்துமிக்க சிறுதானிய உணவு வழங்கி அவர்களின் உடல் நலத்தை பேணி காக்கும் நோக்கில் இலவச சிலம்பம் பயிற்சியையும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை. மா. அருள்தாசன் ஏற்பாட்டில் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிலம்ப ஆசான் சண்முகம், மாவட்ட பிரதிநிதி ந. ராம்குமார், வழக்கறிஞர் G. Hariharan, B K S Sathishkumar, A. Manojkumar, Vallarasu, M. Ramu, மு. பாபு, மு. குணசீலன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.